நான்கு மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க எவ்வளவு மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கு தெரியும் காவல்துறை தெரியும் அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்த வேலுச்சாமி புறத்தை கொடுத்திருக்காங்க என்றுதான் மக்கள் பேசுறாங்க முழுமையா இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுறோம் அது மட்டுமில்லை ஏன்னா ஏற்கனவே ஏ முதலமைச்சர் அவர்கள் முப்பர விழா நடத்தினர் ஒரு லட்சம் பேர் அந்த அப்படி அசம்பாவத்தை கொடுத்திருக்கலாம் ஆனா அதெல்லாம் கொடுக்கல இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்கினாங்க அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட அந்த தான் தமிழக வெற்றிக் கழகத்தை கொடுத்திருக்கிறாங்க அப்படி இப்படிப்பட்ட சம்பவம் தான் ஏற்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் நடைபெற்றதால் மக்கள் சந்தேகிக்கிறார்கள் அதோட இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறார்கள் மயக்கமட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவர்கள் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டாங்க அன்று காலை வரை முப்பத்தி ஒன்பது பேர் அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க அவசர அவசரமா பதற்றத்தோட அந்த உடற்கூறு உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் இரவு ஒன்னே முக்கால் அந்த பணியை தோக்குறாங்க அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு டேபிள் தான் இருக்குது அதுக்கு மின் விளக்குகளாக வேணும் அதுக்கு வேண்டையான வசதியெல்லாம் வேணும் அது ரெண்டு தான் இருக்குது அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்ப வந்து மூணு சரி அவர் சொல்லப்படி அந்த மூன்று டேபிள்ல இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இருந்ததை எப்படி உடற்கூடு பரிசனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பரிசனை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும் வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க அப்படி அந்த அந்த மருத்துவமனையில் அவ்வளவு இல்லை அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க அப்படி வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வளர்ச்சாலும் அங்க இருக்கின்றது முதல இங்கே அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு சொல்றேன் மூணு டேபிள்ல ஒன்னே மணி இருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்குழு ஆய்வு செய்யப்பட்டு விட்டேன் ஆக ஒரு உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும் உடற்குழு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரிக்கார்ட்லாம் பண்ண வேணும் இதற்காக இப்படி இந்த செயல்பாடு எல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஒரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்குழு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது எழுந்திருக்கிறது அது அச்சத்தை போக முடியும் அரசு கடமை இதுக்கு நாங்க இந்த கேள்வி கேட்டோம் அதுக்கு ஏதோ பதில் சொல்றாங்க அதோடு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கிற ஏடிசிபி ஒருத்தர் நியமிக்கிட்டார் இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல அலுவலர் நியமிக்கல அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் மத்த போக்கு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும் எதுவுமே செய்யல உடனே ஒரு நாள் கமிஷன் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பாக்கிறாங்க அப்ப பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது அவரிடத்தில் விவரத்தை கேட்கிறாங்க அந்த விவரத்தை யார் பதிவு செய்த உதவியாளரே இல்ல பதிவு செய்திருக்க நேர்முக உதவியாளரும் இல்ல ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்ற உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு இருந்த நாடகம் தான் என்பது தெரியும் வெற்ற வெளிச்சமாகுது அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள் பொறுப்பு பொறுப்பு டிஜிபி சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி கொடுக்கிறார்கள் என்ன இந்த அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க நியமிச்சிருக்கிறாங்க அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் நியமிக்கப்பட்டது ஆனா தமிழக கழக தலைவர் இது இதெல்லாம் பின்பற்ற இந்த விபத்து நடக்காதுன்னு சொல்றாங்க இது எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷனிடம் தான் முறையிட வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறைகளை வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையாக செயல்பட முடியும் அரசனுடைய கருத்துப்படி இப்படி ஒரு நபர் கமிஷன் நியமிக்கிறது அப்படி இந்த கருத்தில் ஏற்படுத்தால ஒரு நபர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அங்க கரூர்ல ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு அவருக்கு கீழே இருக்காரு அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிரா அவர் எப்படி அங்க போய் அந்த விசாரணை நேர்மையா செய்ய முடியும் இதெல்லாம் பெரிய சந்தேகம் ஏற்படுது எவ்வளவு ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது நாற்பத்தி ஓரு உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக காவல்துறையினுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் நடந்திருக்கின்றது எதேச்சியாக தெரிகிறது